எங்கள் வீட்டில் நேற்று எல்லாருமே போயிட்டாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா காலையில் தான் கிளம்புனேன். நான் வந்து எங்கள் அப்பா வீட்டு குலசாமி வாசுதேவநல்லூரில் இருக்குது, அங்கே சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கடையநல்லூரில் என் தங்கச்சி அவங்க குலசாமி கும்பிட்றாங்க. அதனால் அங்கேயும் அப்படியே போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு வாசுதேவநல்லூர் டு கடையநல்லூர் தான் இன்றைக்கி போகிறேன். ஒரு வழியாக கிளம்பியாச்சு. இங்கேருந்து கிளம்பும் போதே பார்த்திங்கன்னா 10 மணி 10:30 ஆயிடுச்சு வண்டி எடுக்கும்போது.
நீ தானே ரொம்ப கவரா தெரியுற. ஐயய்ய இப்பயுமா ஏறா ஏறா சோனம் புத்தா.
நல்ல ஒரு அனுபவமாக இருந்தது. பைபாஸ் ரோடு பார்த்தாலே ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நான் வந்து பார்த்திங்கன்னா முன்னால் டிரைவர் பக்கத்தில் தான் உட்காந்துருந்தேன்.
மெதுவா வாங்க.
இப்போ ஒரு வழியாக நாங்கள் வந்து எங்கள் அப்பா வீட்டு குலசாமிக்கு வந்துட்டோம், வாசுதேவநல்லூருக்கு. நான் வந்து பார்த்திங்கன்னா எப்போ போனேன்னு எனக்கே ஞாபகம் இல்லை. எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேருமே இருக்கும்போது போயிருப்பேன்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா இறந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வருஷங்கள் வந்து ஆகுது, 20 வருஷத்துக்கு மேலே ஆகுது. எங்கள் அப்பா இறந்து பார்த்திங்கன்னா 6-7 வருஷம் ஆகுது. இப்போ வந்து நான் வந்து வந்திருக்கேன் அப்படின்னா எனக்கு வந்ததாக ஞாபகமே இல்லை. இப்போ தான் நான் வந்து குலசாமியவே வந்து பார்க்குறேன். நல்லபடியாக அங்கே சாமியை கும்பிட்டுட்டு எங்கள் தங்கச்சி ஊருக்கு கிளம்பிட்டோம். அங்கே போகையில் பார்த்திங்கன்னா மணி 3 மணி ஆயிடுச்சு. நாங்கள் வாசுதேவநல்லூர் வரும்போது மணி 2 மணி ஆயிடுச்சு. சரி, அங்கே வந்து சாமியை கும்பிட்டுட்டு அன்னதானம் போட்டாங்க. அங்கே சாப்பிட்டுட்டு நேராக கடையநல்லூர் போயிட்டோம். அங்கே போய் சமைச்சு சாப்பிட்றதுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். காய் எல்லாமே நாங்கள் வாங்கிட்டு போயிருந்தோம்.
இல்லை, நீ குளிக்க போலையா?
போன உடனே சாப்பாடு ரெடி பண்ணிட்டாங்க.
குளிச்சுட்டு வர வேண்டியதானே?
தக்காளி சாதம் அண்ட் வெஜிடபிள் குருமான்லாம் சொல்ல முடியாது, ஒரு மாதிரி கிரேவி மாதிரி வச்சுருந்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது அந்த கிரேவி. ரெடி பண்ணியாச்சு. இந்த டயத்தில் கொஞ்சம் காப்பி வேறு போட்டு கொடுத்தாங்க. ரொம்ப போனதுமே பிள்ளைங்களுக்கு தான் காப்பி குடிக்காமல் இருக்க முடியலன்ட்டு கொஞ்சம் காப்பியை வேறு போட்டு கொடுத்தாங்க. நான் தான் ஆற்றி எல்லாத்துக்குமே சப்ளை பண்ணி கொடுத்தேன். அங்கங்கே கூட்டம் கூட்டமாக உட்காந்துருந்தாங்க. அவங்கவுங்க ஊர்களில் வந்து இப்படி தான் அந்த ஊரில் வந்து உட்காருவாங்க. நானும் இந்த கோயிலுக்கு வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றேன். எங்கள் கோயிலுக்கே இப்போ தான் வர்றேன் அப்படிங்கும்போது அப்புறம் அவங்க கோயிலுக்கு நான் இப்போ தான் வந்திருப்பேன். ஒரு வழியாக காப்பியை சப்ளை பண்ணியாச்சு. சாப்பாடும் அங்கே ரெடி ஆயிடுச்சு. சரி, இந்த டயத்தில் போய் சாமியை கும்பிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முதலே போய் சாமியை கும்பிட்டு வந்துட்டேன். சாமியை நல்லா ஃப்ரீயாக நல்லா தரிசனம் பார்த்துட்டு வந்தேன். நல்லா ஜெகஜோதியாக இருந்தார் சங்கிலி பூதத்தார்.
ஆடல் பாடல் மேளதாளம் ரேடியோ சவுண்டு அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரே களை கட்டுச்சு பார்த்துக்கோங்க. சாமியை கும்பிட்டுட்டு ஒரு வழியாக வந்து உட்காந்துட்டோம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சரி எல்லாருமே சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எல்லாத்துக்குமே வச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். தக்காளி சாதம் and vegetable gravy, beans, carrot, உருளைக்கிழங்கு எல்லாமே போட்டு, காலிஃப்ளவர் எல்லாமே போட்டு ஒரு மாதிரி கிரேவி. அந்த தக்காளி சாதத்துக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டோம். சுற்றி வேடிக்கை பார்க்குறதுலே நமக்கு வந்து டைம் போனதே தெரியலை. ஏன்னா அவ்வளோ கூட்டங்கள், பல ஊர்கள்லேருந்து ஆளுங்க வந்து உட்காந்துருக்காங்க அப்படின்னு நினைக்கும்போது அது ஒரு புது அனுபவமாக இருந்தது. அங்கங்கே கூட்டம் கூட்டமாக உட்காந்துருந்தாங்க. சமைச்சு சாப்பிட்றவங்களும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. எனி டைம் பார்த்திங்கன்னா அந்த கோயிலில் வந்து அன்னதானம் போட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு 11 மணிக்கு சாமி ஆடி கருப்பசாமி எல்லாமே அந்த சங்கிலி பூதத்தார் வந்து சங்கிலி இந்த இதை எடுத்துகிட்டு வந்து ஆடி அந்த ஊர்வலமாக வர்றாங்க. நல்லா தூங்கியாச்சு நைட்டு. புது இடமா இருக்கே தூக்கம் வராதுன்னு நினச்சா அப்படி ஒரு தூக்கமாக வந்துருச்சு. எந்திரிக்கவே இல்லை யாருமே. நல்லா தூங்கிட்டோம். இது நல்லா விடிஞ்சிருச்சு. காலையில் ஒரு 5:30 மணி 5:45 இருக்கும் இந்த டைம். சரி போய் பம்பு செட்டில் போய் குளிச்சுட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு எல்லாருமே குளிக்க கிளம்பிட்டோம். சுற்றி பம்ப் செட்டு தான் குளிக்கிறதுக்கு. வயக்காடு இந்த மாதிரி தான் இருந்தது. இந்த இது அகதிகள் போவாங்கள்ல அந்த மாதிரி நடந்து போய்கிட்டு இருக்கோம். ஒரு வழியாக பம்பு செட்டில் போய் குளிச்சுட்டு வந்தாச்சு.
நாளைக்கு பாரு அங்கம்மா பொட்டு கணக்கா வைக்க போறான்.
சரி குளிக்கிறதெல்லாம் எடுக்க வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் குளிக்கிறதெல்லாம் எடுக்கலை.
நாளாகும்.
சரி குளிச்சுட்டு வந்து அவங்கவுங்க மேக்கப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே.
எவ்வளவு? என்ன இவ்வளவு நேரம் போட்டு இவ்வளவுதான் ஏறி இருக்கா?
பொங்கல் வச்சு அந்த சாமிக்கு படையல் கொடுத்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லி பின்புறமாக இருக்குது. அங்கேயும் போனோம். அங்கே இதை காட்டிலும் ரொம்ப அழகாக அற்புதமாக இருந்தது இந்த கோயில். சுற்றி ஒரு அமைதியோட இயற்கை சூழ்நிலை நிறைஞ்சதாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த இடம், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலில். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும் இந்த கோயில். ஆனால் உள்ளே போனோம்னா அப்படி ஒரு பாரம்பரிய கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த கோயிலை பார்க்க முடிஞ்சது. சிவன் இருக்கார் உள்ள. இவர் தான் சங்கிலி பூதத்தார்.
ஜெகஜோதியாக இருந்தார். எல்லா சாமியை நல்லா திருப்தியாக தரிசனம் பண்ணிவிட்டு பாப்பாவுக்கும் மொட்டையை போட்டு வந்துட்டோம். நல்ல ஒரு அலங்காரம், கண்ணுக்கு பார்க்கவே அழகாகவும் நல்ல குளிர்ச்சியாகவும் இருந்தது சாமியை பார்க்குறதுக்கு. காலையில் பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல், கேசரி, வடை. இது வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் கறி சாப்பாடு தான் போட்டிருந்தோம். எல்லாருமே சாப்பிட்டாங்க கறி சாப்பாடு. மட்டன் கிரேவி, மட்டன் எலும்பு குழம்பு, தயிர் வெங்காயம்,
சாப்பிடு, நீ சாப்பிடு.
ரசம். அப்புறம் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி புளிக்கூட்டு மாதிரி வச்சுருந்தோம்.
நீ உன் மூஞ்சி எல்லாம் தெரியாது, தட்டு மட்டும் தான் தெரியும்.
சுண்டல் எல்லா காயும் போட்டு ஒரு மாதிரி புளிக்கூட்டு வச்சுருந்தோம். எல்லாருமே நல்லா திருப்தியாக நல்லா சாப்பிட்டாங்க. ஒரு வழியாக அன்னதானம் சாப்பாடு முடிச்சிட்டோம். எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து கிளம்பும்போது பார்த்திங்கன்னா 4 மணி ஆயிடுச்சு. இங்கே எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு கிளம்பணுமே அப்படின்னு அவங்கவுங்க எல்லாத்தையுமே எடுத்து பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வண்டி வந்துருச்சு, எல்லோரும் ஏறியாச்சு. நான் எப்பயும் போலயே முன் சீட்லேயே உட்காந்துக்கிட்டேன்.
சாப்பிட்டானே.
சார் நீ தானே ரொம்ப கவராக தெரியுற. ஐயய்யே பொய்மா. பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரே ஆடல் பாடல் நிகழ்ச்சியாக தான் இருந்தது. எல்லாம் என்ஜாய் பண்ணி வந்துக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு முன்னால் அந்த டிரைவர் சீட்டில் பக்கத்தில் உட்காரும்போது எனக்கு சந்தோஷம். ஏன்னா காரு நான் தான் ஓட்டிக்கிட்டு போகிற மாதிரி. சரி போகிற வழியில் கொஞ்சம் டீ சாப்பிட்டுக்குருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு டீ கடையில் வந்து எல்லாருமே டீ சாப்பிட்டோம். 6 மணி இருக்கும். நாங்கள் வீட்டுக்கு வரையில் மணி 8 மணி ஆயிடுச்சு. ஒரு வழியாக தரிசனத்தை முடித்து வீடு வந்து சேர்ந்துட்டோம். ரொம்ப ஜாலியாகவே இருந்தது இந்த 2 நாளுமே. நேரம் போனதே தெரியல. கவலைகள்லாம் மறந்து போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. வீட்டில் பல பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம வெளியே போகும்போது அந்த பிரச்சனைகள்லாம் நமக்கு தோணாது. போன இடங்களை நம்ம என்ஜாய் பண்ணிட்டு வரணும். வீட்டுக்கு வந்தோடனே நம்ம பிரச்சனையை நம்ம பார்த்துக்கிடணும். நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
டீ பயங்கர டேஸ்ட்.
ஆ.
அந்த 3 ரூபா இருக்கு, கொடுங்க. நாளைக்கு கணக்கு பண்ணி சொல்லட்டும். 3000 ரூபா இருக்கு, அதை கொடுங்க. நாளைக்கு கணக்கு பண்ணி சொல்லட்டும். மொத்தம் 7 ரூபா வாங்கிருக்கேன். அது 3 ரூபா 10 ரூபா வச்சு.